திருவருட்பிரகாச வள்ளலார் பகுதி 39. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பிரகாச வள்ளலார் தொடரில் நேற்று நாம் 38வது பகுதியை பார்த்தோம். இன்று 39வது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? பட்டினத்தார் வாக்கை சொன்ன துறவியார் ராமலிங்கத்தை பார்த்தார். ராமலிங்கம், தெரியும் சுவாமி என்று அடக்கத்தோடு சொன்னார். இதிலிருந்து தெரிவது என்ன? மனிதன் மனைவி, மக்கள் மற்றும் சுற்றத்தார்களுடன் வாழ்க்கை நடத்தி கொண்டு ஆண்டவனையும் தியானித்து மோட்சம் அடையலாம் இல்லையா? சன்னியாசியாக போய்த்தான் சாயும் ஜெயம் பெற முடியும் என்பது ஒன்றுமில்லை என்றுதானே தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. பதில் சொல் ராமலிங்கம், பதில் சொல் என்று துறவியார் கேட்டார். உண்மைதான் சுவாமி, ஆனாலும் என்று ராமலிங்கம் மேலே பேச தயங்கினார். அவரது தயக்கத்தை போக்க உடனே முனைந்த துறவியார், ராமலிங்கம், இல்வாழ்க்கையை அறவழியில் நடத்தினால் துறவு முதலிய பிற துறைகளை நாட வேண்டிய அவசியமே இல்லை. அங்கெல்லாம் போய் அடையக்கூடியதும் ஒன்றுமில்லை. இதனை அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போய் பெறுவது எவன் என்று திருவள்ளுவர் இல்லறத்தின் சிறப்பை எத்தனை உறுதிபட சொல்லி இருக்கிறார் தெரியுமா? இது உனக்கு தெரியாதா ராமலிங்கம் என்று கேட்டார். ராமலிங்கம் அவர் கேள்விக்கு பதிலேதும் சொல்லவில்லை, மௌனமாக இருந்தார். அதை பார்த்த துறவியார், சரி, நீ பொறுத்தே பதில் சொல்லலாம். என்னை போன்ற துறவிகளுக்கு கூட உறுதுணையாக இருப்பவர்கள் இல்லறத்தார்கள்தான். நான் கூட இல்லறத்திலிருந்து எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டுத்தான் துறவியானேன். தெரிந்து கொள் ராமலிங்கம், இதை நீ தெரிந்து கொள் என்றார் துறவியார். சொல்லுங்கள் சுவாமி, கேட்டுக்கொள்கிறேன், அமைதியாகவே சொன்னார் ராமலிங்கம். ஔவையாரும் இல்லறமல்லது நல்லறமன்று என்று கூறியிருக்கிறார். சீர்காழியில் தோன்றி திருஞான சம்பந்தரின் திருவருள் பெற்ற கண்ணனுடைய வள்ளலார் உண்மை துறவிகளின் பரம்பரை தலைவர்.
அவர்கள் வரிசையில் அனைவரும் திருமணம் செய்து கொண்ட துறவிகளே. ராமலிங்கம், நீ கண்ணுடைய வள்ளலார் அருளிய வாழ்வில் கண்ணுடைய வள்ளலார் அருளிய ஒழிவில் ஒடுக்கம் படித்திருக்கிறாயா என்று கேட்டார் துறவியார். அதிலே பரிச்சயம் உண்டு சுவாமி. இப்போது ராமலிங்கத்தின் பதில் அமைதியாக இருந்தது. பிறகென்ன கேள்வி எழுப்பினார் துறவியார். துறவியார் இப்படி எத்தனை சொல்லியும் ராமலிங்கத்தின் மனம் மாறவில்லை. அவரது நெஞ்சத்தில் இருந்த திருமணத்தை பற்றிய வெறுப்பு கொஞ்சமும் குறையவில்லை. அவர் வேறு வழியின்றி தன்னுடைய இயலாமையை எண்ணி துறவியார் முகம் நோக்கி தழுதழுத்த குரலில், எத்தனை எடுத்து காட்டினாலும் என் மனம் திருமணத்தை ஏற்க மறுக்கின்றதே சுவாமி என்றார் ராமலிங்கம். துறவியார் அவரது அவல நிலை கண்டு மனம் இறங்கவில்லை. மாறாக கோபம் கொண்டார். ஞான துறவியாக பட்டினத்தடிகள் கூட தாயாரின் கடைசி விருப்பப்படி அவருக்கு கொள்ளி வைத்தார். உன் தாயாரின் கடைசி விருப்பம் உன் திருமணம் என்பது தாயை மதிக்கும் தகவு பிள்ளையாக இருக்க வேண்டும். சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன். இனி நீதான் முடிவு எடுத்து கொள்ள வேண்டும் என்றார். துறவியார் கொண்ட கோபமும் அதனால் அவரிடம் இருந்து வெளிப்பட்ட கடுமையான வார்த்தைகளும் ராமலிங்கத்தை ஒரு வழிக்கு கொண்டு வந்தன. திருமணத்தில் அவருக்கு விருப்பமில்லை என்றாலும் உறவுகளின் நிர்பந்தம் மேலோங்கி நிற்கின்றது. பட்டினத்தடிகள் செயலும் சம்பந்தரின் சான்றும் தாயாரின் விருப்பமுமே அவரை இறுதியில் அந்த முடிவுக்கு உறுதியாக வரச் செய்தன. அவர் துறவியாரை பார்த்து வெகு அடக்கத்தோடு, சுவாமி, இதுவும் இறைவனின் திருவுள சம்மதமே என்று எண்ணுகிறேன். சம்பந்த பெருமானின் சான்றினை ஏற்கிறேன். உத்தரவு தாருங்கள் சுவாமி, உத்தரவு தாருங்கள் என்றார் ராமலிங்கம். தமது வார்த்தையின் ராமலிங்கத்தை நல்லதொரு முடிவுக்கு வர செய்தன என்பதில் துறவியாருக்கு பரம திருப்தி ஏற்பட்டது. அவர், ராமலிங்கம், அடுத்து உன்னை நான் திருமண கோலத்தில் தான் காணப்போகிறேன் என்று ஆசீர்வதித்தார் துறவியார். இறையருள் அவ்வாறெனில் சித்திக்கட்டும் சுவாமி என்று மீண்டும் மிக பணிவோடு சொன்னார் ராமலிங்கம். நல்லது, மகிழ்ச்சி, சென்று வா ராமலிங்கம், சென்று வா என்று துறவியார் ராமலிங்கத்தில் விடை கொடுக்க அவர் எழுந்து துறவியாரை பணிந்து வணங்கிவிட்டு வீட்டுக்கு புறப்பட்டார் ராமலிங்கம். திருமணம்.
இன்று ராமலிங்கத்தின் திருமணம். பொழுது விடுவதற்குள்ளாகவே சபாபதி பிள்ளை வீடு மணக்கோலத்தில் களை கட்டி இருந்தது. பொழுது விடுவதற்குள்ளாகவே சபாபதி பிள்ளையின் வீடு மணவிழா கோலத்தில் களை கட்டி இருந்தது. அந்த கலகலப்பில் அனைவர் முகத்திலும் மகிழ்ச்சி தாண்டவமாடியது. அதிலும் சின்னம்மை, சபாபதி பிள்ளை, பார்வதி ஆகிய மூவரும் கொண்ட ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. ராமலிங்கமும் அவரது தமக்கை உண்ணாமலை மகள் தனம்மாளும் மணமக்களாய் வந்து மணப்பலகையில் அமர்ந்தார்கள். புரோகிதர் அக்னி வளர்த்து வேத மந்திரம் ஓதி மங்கள நாணை ராமலிங்கத்தின் கையில் கொடுத்து, மாப்பிள்ளை, இந்த தாலையை மணப்பெண் கழுத்தில் கட்டுங்கள் என்றார் ஐயர். அப்பொழுது அங்கிருந்த ஒருவர் கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்று உரக்க குரல் கொடுக்க கெட்டி மேள முழக்கத்துடன் ராமலிங்கம் தனம்மாளுக்கு தாலி கட்டினார். தம்பியின் திருமணம் சிறப்பாக நடந்ததில் மகிழ்ச்சி பிரவாகத்தில் திளைத்து கொண்டிருந்த சபாபதி பிள்ளை அப்போது மனைவியிடம், பார்வதி, ஒரு வழியாக தம்பி ராமலிங்கத்தின் திருமணம் சிறப்பாக நடந்துவிட்டது. அம்மாவின் கடைசி கால கவலையும் தீர்ந்தது என்று குதூகலத்துடன் சொன்னார் சபாபதி பிள்ளை. ஆமாம் சுவாமி, இனியாவது தம்பி வீடு தங்கி அத்தையின் ஆசைப்படி வாழ்வார் என்ற நம்பிக்கை எனக்கு வந்துவிட்டது சுவாமி என்றாள் பார்வதி. தனது நம்பிக்கையையும் மகிழ்ச்சியும் தெரிவித்தாள் அவள். எல்லாம் நன்மைக்கே, அப்படியே நடக்க இறைவன் அருள் செய்ய வேண்டும். சபாபதி பிள்ளை மனமுருகி இறைவனை வேண்டிக் கொண்டார். அப்போது துறவியார் அவசர அவசரமாக வீட்டுக்குள் வந்தார். துறவியாரை பார்த்தார் சபாபதி பிள்ளை. உடனே மனைவியிடம், பார்வதி, அதோ பார், துறவியார் வருகிறார். அவரது அறிவுரையால் தான் ராமலிங்கம் திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டது. அவரை வரவேற்போம் வா என்று அவர் முன்னே நடந்தார். பார்வதி அவரை தொடர்ந்தாள். இருவரும் முகமலர்ச்சியோடு துறவியார் முன்பு போய் நின்று, வாருங்கள் சுவாமி, வணக்கம் என்று வரவேற்று வணங்கினார்கள். துறவியார் புன்னகையோடு வலது கையை தூக்கி, மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும் என்று அவர்களை ஆசீர்வதித்தார். பூஜை முடித்து வர கொஞ்சம் தாமதமாகிவிட்டது என்று தமது வருகைக்கான காரணத்தை, தாமதமாக வருகைக்கான காரணத்தை சொன்னார். சபாபதி பிள்ளை, பரவாயில்லை சுவாமி, தாங்கள் வந்தீர்களே, அதுவே சிறப்பு. மணமக்களை ஆசீர்வதித்தருள வேண்டும், வாருங்கள் சாமி என்று அவரை அழைத்து கொண்டு மணமக்கள் முன்பு போய் நின்றார் சபாபதி பிள்ளை. அவர்கள் கூடவே பார்வதியும் வந்து நின்றார். தங்கள் முன் புன்னகையோடு வந்து நின்ற துறவியாரை கண்டதும் முகமலர்ச்சியுடன் ராமலிங்கம், வாருங்கள் சாமி, வாருங்கள், வந்தனம் என்று அவரை வரவேற்று வணங்கினார் ராமலிங்கம்.
வந்தனம் வந்தனம் என்று பதிலுக்கு ராமலிங்கத்தை வணங்கிய துறவியார், உன்னை மணக்கோலத்தில் காண்கிறேன் என்று சொன்னேன், கண்டுவிட்டேன். மகிழ்ச்சி அப்பனே, மகிழ்ச்சி. மங்களம் உண்டாகட்டும். திருமணம் புரிந்த தம்பதிகளான நீங்கள் இருவரும் இனிது இல்லறம் நடத்தி எல்லா வளங்களும் நலங்களும் சீர்பெற பெற்று பல்லாண்டு வாழ்கவென்று இறையருள் வேண்டி ஆசீர்வதிக்கின்றோம். வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமகன் ராமலிங்கம், வாழ்க மணமகள் தனம்மாள் என்று மணமக்களை வாழ்த்தி அருளினார் துறவியார். மணவிழா வந்திருந்த எல்லோரும் துறவியாரின் வாழ்த்துகளோடு வாழ்க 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 என மணமக்களை வாழ்த்தி ஆசீர்வதித்தார்கள். மீண்டும் நாளைய திருவருட்பிரகாச வள்ளலார் தொடரில் சந்திப்போமா? வள்ளலார் திருவடிகளே சரணம். பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.
தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.